அடுத்த கட்டமாக தமிழுக்கும் ஒட்டுமொத்த உலக உருண்டைக்குமான தொடர்பு என்பது காலங்காலமாக ஒவ்வொரு தலைமுறையிலையும் உறுதி செய்யப்பட்டுக்கிட்டே இருக்கு. அதை முன்னெடுத்து அது சம்பந்தமாக த தன்னுடைய மொத்த உழைப்பையும் முனைப்பையும் செலுத்துகிற ஆட்கள் தமிழுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருந்திருக்கிறாங்க. ஒரு துரதிருஷ்டவசமான சூழ்நிலையிலையும் கூட ஒரு நல்வாய்ப்பாக ஒரு ஒரு முக்கிய விருந்தாளரை இங்க கொண்டிருக்கிறோம். ஃபெட்னா அப்படின்னு சொல்லப்படுகிற வட அமெரிக்க தமிழ்ச்சங்கங்களின் பேரவை தலைவராக இருந்தவர், நியூயார்க் தமிழ்ச்சங்கத்தினுடைய தலைமை பொறுப்பை ஏற்றிருந்தவர், திசையெங்கும் தமிழர் அப்படிங்கிற ஒரு சொல்ல அந்த அந்த பர்டிகுலர் சொல்லுக்கான விரிவாக்கத்தை விளக்க மிக பொருத்தமான ஒருவராக பாலாசார் அவர்கள் கருதுகிறோம். நீங்க இந்த நிகழ்ச்சிக்கு ஒப்புக்கொண்டதற்காக நன்றி, அரங்கிற்கு வந்ததற்காக நன்றி. நீங்கள் முன்னே வந்து உங்களது கருத்துக்களை தெரியப்படுத்தணும் அப்படின்னு கேட்டு.
தமிழ் தடம் ஒருங்கிணைப்பாளர்கள் பிரபாகர் முருகன் முருகன் உட்பட அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இது ஒரு அறிவுசார் இயக்கம் மட்டுமல்ல, அறிவு சார்ந்த சொற்பொழிவுகளை நடாத்தும் இயக்கமாகவும் இருந்து வருவது குறித்து மிக்க மகிழ்ச்சி. கீழடிக்கு நிலம் கொடுத்து தமிழர்களின் தொன்மையை உலகுக்கு பறைசாற்றிய ஐயா டாக்டர் கரு முருகேசன் அவர்களை பல நாட்களாக சந்திக்க வேண்டும், வட அமெரிக்க தமிழ்ச்சங்க பேரவையின் விழாக்களுக்கும் அவரை அழைக்க வேண்டும் என்று அவருடன் தொலைபேசியில் பேசியிருக்கிறேன். இன்று அவரை நேரில் சந்திக்கும் வாய்ப்பு கிடைத்தது. அதற்கு தமிழுக்கு தான் நன்றி சொல்ல வேண்டும்.
எனக்கு பின் உரையாற்ற இருக்கும் சான்றோர்கள் மற்றும் இங்கு அவைக்கு வந்திருக்கும் தமிழர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வட அமெரிக்க தமிழ்ச்சங்க பேரவை என்பது வட அமெரிக்காவில் அமெரிக்கா, மெக்சிகோ, கனடா இந்த மூன்று நாடுகளும் சேர்ந்தது வட அமெரிக்கா. அந்த நாடுகளில் ஒரு அறுபது தமிழ்ச்சங்கங்களுக்கும் மேலாக இருக்கும் ஒரு கூட்டமைப்பு. முப்பத்தி ஏழு ஆண்டுகளுக்கு முன் முப்பத்தி எட்டு ஆண்டுகளுக்கு முன் இது தொடங்கப்பட்டு ஒவ்வொரு ஆண்டும் ஒரு பெரும் விழாவினை நடத்தி வருகிறது. இதன் நோக்கம் விழா நடத்துவதல்ல, விழா நடத்துவதன் மூலமாக அங்குள்ள தமிழர்களுக்கு தமிழர் என்ற ஒரு எண்ணத்தை உருவாக்குவது, தமிழர் என்றால் யார், நாம் யார் என்னும் அடையாளத்தை அவர்களுக்கு உருவாக்கி அதை அவர்கள் பள்ளிகளில் தெரிவிப்பது, பிரதிபலிப்பது, அவர்களுடைய நடத்தைகளிலும் அவர்களுடைய எழுத்துக்களிலும் அவருடைய பேச்சுக்களிலும் பிரதிபலிக்க வேண்டும் என்பதுதான். தமிழர் என்றால் யார் என்ற கே கேள்வி சில பத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு டிஎன்ஏ டெஸ்ட் வரை போய்கொண்டிருக்கிறது. இருந்தாலும் அமெரிக்காவில் தமிழன் என்றால் யார் என்றால் தமிழை வளர்ப்பவர் அனைவரும் தமிழரே என்னும் ஒரு எண்ணத்தை அங்கு உருவாக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் தமிழை பேச தெரிந்திருக்க வேண்டும் என்பது முக்கியமல்ல. ஏனென்றால் தமிழை நாம் சொல்லிக் கொடுக்கும் பொழுது அவர்களுக்கு ஆனா அவனா அவற்றையெல்லாம் சொல்லிக் கொடுத்து விடலாம். ஆனால் திருக்குறள், ஏன் திருவாசகத்தையும் எடுத்துக்கொள்ளலாம். திருவாசகம் போன்ற பக்தி இலக்கியங்கள், ஆண்டாள் மற்றும் இப்பொழுது பாரதியார், பாரதிதாசன் போன்ற பண்பாட்டு வேர்களை அவர்களுக்கு ஏற்றாமல் வெறும் இலக்கண கோர்வையாக மட்டும் தமிழை சொல்லிக் கொடுத்தோம் என்றால் அவர்கள், குறிப்பாக அமெரிக்காவில் வளரும் குழந்தைகள் வெறும் தமிழ் தெரிந்தவர்களாகத்தான் இருப்பார்களே ஒழிய தமிழர்களாக வாழ மாட்டார்கள். அவர்களால் தமிழுக்கும் சரி தமிழர்களுக்கும் சரி எந்தவித பிரயோஜனமும் இருக்காது. ஆகையால் அவர்களை தமிழர்களாக வளர்க்க வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு பள்ளியிலும், தமிழ் பள்ளியிலும், நாங்கள் நடத்தும் பள்ளியிலும் கூட திருக்குறளும் நாலடியாரும் பாரதியாரும் பாரதிதாசனும் கண்டிப்பாக அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கப்படும். அதை அவர்களே புரிந்து கொண்டு அதை விமர்சனம் செய்யும் அளவிற்கு வளர்ந்திருக்கிறார்கள். மேலும் ஆங்கிலத்திலேயே கூட கட்டுரைகளை எழுதச் சொல்லுவோம். அதாவது தமிழின் தொன்மையை பற்றியும் கீழடி அகழாய்வு பற்றியும் அவர்களே ஆங்கிலத்தில் கட்டுரைகளை எழுதி வருவார்கள். அவர்களுடைய மொழியில் அவர்கள் பார்க்கும் பொழுது அவர்களாகவே தமிழின் தொன்மையை கண்டறியும் பொழுது அவர்களுக்கு ஏற்படும் ஒரு பிரமாண்டமும் அதில் முழுமையாக அவர்கள் உள்வாங்கிக் கொள்வதிலும் இருக்கும் என்ற நம்பிக்கை தான். இது சிந்து சமவெளி பற்றிய ஒரு ஆய்வரங்கம் என்று. ஐயா, சிந்து சமவெளி அனைவரும் படித்திருப்பீர்கள். Journey of civilization from Indus to Vaigai அப்படி என்ற நூலை, அது தமிழிலும் இப்பொழுது வெளிவந்து விட்டது. அண்ணன் ஆர் பாலகிருஷ்ணன் அவர்கள் அதை வெளியிட்டிருக்கிறார்.
அதன் சாராம்சத்தை ஒரு குறுகிய அளவில் கூறிவிடுகிறேன். சிந்து சமவெளியில் வாழ்ந்த நாகரிகம் தொடர்ந்து பயணித்து கீழடி வரை வந்திருக்க வேண்டும் என்ற ஒரு ஆராய்ச்சி கருத்தினை முன்வைத்து அதற்கு பல பரிமாணங்களில் ஆதாரங்களை கொடுக்கிறார். முதல் ஆதாரம் அனைவருமே அறிந்ததுதான், ஆனமாஸ்டிக்ஸ் என்பது. அங்குள்ள ஊர் பெயர்கள் இங்கும் இருக்கின்றன என்பது அவருடைய முதல் ஆதாரம். கொற்கை, தொண்டி, வஞ்சி, மதுரை, கூடல் போன்ற பெயர்கள் கீழடி சிந்து சமவெளியில் இருக்கின்றன. அதே பெயர்கள் தான் நமது ஊரிலும் இருக்கிறது. ஒருவர் ஒவ்வொரு இடத்து ஒரு ஒரு கூட்டம் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு புலம்பெயரும் பொழுது அதே பெயர்களை அவர்கள் வைப்பது இயற்கை தான். அமெரிக்காவிலும் நாங்கள் இங்கிருந்து அமெரிக்கா போயிருக்கிறோம். அங்கு எங்களுடைய கட்டிடங்களுக்கும் எங்களுடைய விழாக்களில் உள்ள அறைகளுக்கும் பார்த்தீர்களானால் மதுரை என்றும் சென்னை என்றும் காஞ்சிபுரம் என்றும் தான் பெயர் வைத்திருப்போம். ஆகையால் அது ஒரு இயற்கை. இரண்டாவதாக அவர் அவர் கூறுவது கிழக்கு மேற்கு என்பதை பற்றி அவர் அவர் கூறுகிறார். அது கிழக்கு என்பது கீழே இருக்கும், மேற்கு என்பது மேலே இருக்கும் என்பது தமிழ் மொழியிலே இருக்கிறது, மேல் கீழ் என்பது. அதே போல அங்கும் சிந்து சமவெளியிலும் மேல் தளத்தில் உள்ளது எல்லாம் அரசு அலுவலகங்கள் ஆறு அலுவலகங்கள் சார்ந்தையாகவும், கீழே இருப்பதெல்லாம் ஒர்க்கர்ஸ் அதாவது பணியாளர்கள் சார்ந்தையாகவும் இருப்பது என்பதை அவர் ஆராய்ந்து கண்டறிந்து சொல்கிறார். அந்த மேல் கீழ் மேல் கீழ் என்னும் அந்த பாகுபாடு, அங் பாகுபாடு அல்ல, அந்த ஒரு பிரிவு அங்கும் இருந்திருக்கிறது, இங்கும் இருந்திருக்கிறது. சிந்துவெளியில் தொடர்ந்தது, வைகையில் தொடர்கிறது என்பதை வைக்கிறார். பெயிண்டட் பிரிக்வேர் என்று அடுத்ததாக ஒன்றை கொண்டு வருகிறார். பானைகளில் கீறப்பட்டிருக்கும் செய்யப்பட்டிருக்கும் கீறல்கள் எந்த வகையில் கீறப்பட்டிருக்கின்றன என்றால் ரெட் பிரிக்வேர் என்கிறார். சிவப்பு சிவப்பால் கீறப்பட்டவையாக நிறையவே இருக்கிறது சிந்து சமவெளியில். இங்கும் அதே மாதிரி தான் இருக்கின்றன. அதே கிரே பிரிக்வேர் என்பது வடகிழக்கு பகுதியில் இருக்கிறது. ஆகையால் இங்கிருந்து சிந்துவெளியிலிருந்து வந்தவர்கள் நேரடியாக இந்த பக்கம் தான் வந்திருக்க வேண்டும், அந்த பக்கம் செல்லாமல். அவர்கள் வேறு, நாம் வேறு என்பதை இது நாம் சிந்து சமவெளியின் தொடர்ச்சி என்பதை இங்கே நிரு நிரூபிக்கிறார். இன்னும் பல சொன்னாலும் இன்னொன்று எனக்கு பிடித்தது என்னவென்றால் விளையாட்டுகள். அங்கு காணப்படும் விளையாட்டு பொருட்களை வைத்து பார்க்கும் பொழுது அவை இங்கும் விளையாடப்படுவது, இன்றும் விளையாடப்படுவது ஒரு தொடர்ச்சி என்று சொல்லலாம். தாயக்கட்டைகளை அங்கு வைத்திருக்கிறார்கள். அந்த டைஸ்ல பார்த்தீங்கன்னா மூன்று மூன்று இரண்டு ஒன்று, ஒரு இடத்தில் ஒன்றும் இல்லாத அந்த தாயக்கட்டைகள் அங்கு இருக்கின்றன. அதே தாயக்கட்டைகள் இங்கும் புழக்கத்தில் இருக்கின்றன, இன்றும் புழக்கத்தில் இருக்கின்றன. ஆகையால் சிந்து சமவெளியின் தொடர்ச்சி தான் வைகை நாகரிகம், கீழடி நாகரிகம் என்பதில் சந்தேகம் அவ்வளவா இருக்க தேவையில்லை. தொடர்ந்து ஆய்வுகள் செய்து கொண்டே தான் இருக்க வேண்டும். நாம் சில பண்பாடுகளைப் போல அளந்து விடுபவர்கள் அல்ல. ஆய்வினை செய்து அதற்கேற்றால் போலதான் அளவாக சொல்பவர்கள். என்ன சொன்னாலும் அது உண்மையாக இருக்க வேண்டும் என்பதை உள்வாங்கிய சமூகம். ஆகையால் நமக்கு அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒன்று மட்டும் நமக்கு அங்கிருந்து கிடைக்கவில்லை, கிடைக்கவும் முடியாது என்றால் அங்கு அங்கு என்ன மாதிரியான இசை இருந்தது, இங்கு என்ன மாதிரியான இசை இருந்தது என்று, ஏனென்றால் அவை பதிவு செய்ய முடியாதது, ஒலிகளை பதிவு செய்ய முடியாது. இந்த இடத்தில் ஒரு சிறிய கதையை சொல்ல விரும்புகிறேன். ஏனென்றால் நாம் அனைவரும் தமிழில் இசை இருக்க வேண்டும் என்று விரும்புகிறோம். தமிழ் இசை என்பது மிக முக்கியமானது. இது மார்கழி மாதம் என்பதால் அதை அழைத்துச் சொல்ல விரும்புகிறேன். ஒரு பத்து பதினைந்து பத்து ஆண்டுகளுக்கு மேல் இருக்கும். என் மகனுக்கு ஒரு பதினைந்து வயது தான் இருக்கும். அவன் இங்கே நாங்கள் வந்திருந்தோம், மதுரைக்கு வந்திருந்த பொழுது, இது என் தாயின் சம்பந்தப்பட்ட கதை என்பதால் நான் அதை சொல்ல விரும்புகிறேன். அவன் இங்கே வந்திருந்த பொழுது அவனது காதிலிருந்து மிக பலமான ஒலியுடன் ராப் சங்கீதம் தாறுமாறாக தாறுமாறாக சத்தமாக அதிர்ந்து கொண்டிருந்தது. நான் அவனிடம் சென்று, என்னப்பா இசை, அவனுடைய பெயர் இசைமாறன், ஐயா என்ன இசை இது, காட்டுக்கத்தலாக இருக்கிறது, வால்யூமை கொஞ்சம் குறைத்து வைக்க வைத்துக் கொள்ளப்படாதா, காது வெடிச்சிட்டு போல் இருக்கே என்று படபடவென்று சொன்னேன். அதற்கு அவன், போங்கப்பா, அது Eminem, Tupac, just very deep very deep meaning அப்படின்னு சொல்லிட்டு பேருக்காக ஒலியை சிறிது குறைத்து விட்டு அவன் போயிட்டான். நான் சரி பரவாயில்லை என்று நான் வேறு பாடல்களை போட்டு, எனக்கு பிடித்த இளையராஜாவின் பாடல்களை போட்டுவிட்டு மின்னஞ்சல்களை சரிபார்க்க தொடங்கினேன். அப்பொழுது நிலா அது வானத்து மேலே என்ற பாட்டு இளையராஜாவின் பாடல் வந்தது. அந்த பாடல் காட்சிப்படுத்தப்பட்ட விதம் வேண்டுமானால் ஒரு மாதிரியாக இருக்கலாம். ஆனால் அந்த பாடல் எனக்கு மிகவும் பிடித்த பாடல். ஏனென்றால் அது ஒரு பாட்டாளி வர்க்கத்து மனிதனை பற்றியது. கடுமையாக வேலை செய்பவன் அப்படித்தான் பாடுவான். அவன்கிட்ட போய் ஒரு ஓட்ட ஹார்மோனியை பற்றி கொடுத்து தத்துவம் பாடிக்கிட்டு இருக்க மாட்டாரு. அதுல வர்ற வரிகள்லாம் பார்த்தீங்கன்னா அதுல துடிக்கிற ஆட்டத்தை திரையில பார்த்திருக்கேன், விசில் அடிக்கிற கூட்டத்தில் தரையில் நான் ஆடி இருக்கிறேன், காட்டுல மேட்டுல உழைத்தவன் நான் ஆடிட பாடிட வேண்டாமா, நான் உன் பாட்டாளி என் கூட்டாளி அப்படின்லாம் வரும். அது ஒரு கடுமையாக வேலை செய்பவர், இருபது மணி நேரம் வேலை செய்பவருக்கு ஆகவே எழுதப்பட்ட பாடல் என்பது போல நான் உணர்ந்தேன். அருகில் டிவி பார்த்துக்கிட்டு இருந்தாங்க எங்கள் அம்மா. அவங்க சேனலை வேகமாக மாற்றி கொண்டிருக்கும் பொழுது ஒரு கருப்பு வெள்ளை பாடல் வந்தது. உடனே அவங்க நிறுத்திட்டாங்க. அந்த பாடல் அனைவருக்குமே தெரிந்த பாடல் தான். சிறகில் இணை மூடி அருமை மகள் போல வளர்த்த கதை சொல்லவா, கனவில் நினையாத காலம் இடம் வந்து பிரித்த கதை சொல்லவா.
கண்ணின் மணி போல மணியின் இமை போல அப்படின்னு வரும். நாம் கலந்து பிறந்தோமடா அப்படின்லாம் வரும். உடனே அவன் என்கிட்ட சொல்றாங்க, நான் நான் இதெல்லாம் அந்த பாட்டை ரசித்து கொண்டிருந்தேன். அதனால என்ன அருமையான குரல், சுசீலாவின் குரல், சவுந்தரராஜனின் குரல், தேன் போல இனிக்கிறது, எவ்வளவு தெளிவு, எத்தனை இன்பம் என்று அடுக்கிக்கிட்டே போனாங்க. அப்பொழுதுதான் எனக்கு புரிந்தது, இது வந்து ஜெனரேஷனல் கேப் கிடையாது. என் பையன் கேட்டுக்கொண்டிருந்த பாடலை நான் போய் கேட்க வேண்டும் என்று கேட்டேன். அது வந்து டியர் மாமா அப்படிங்கிற ஒரு பாட்டு தான். அதில் அவரே சொல்றாரு, ஆங்கிலத்தில் சொல்கிறேன், மன்னித்துக் கொள்ளுங்கள், எல்லா பாட்டு வந்து ஆங்கில பாடல், ஏன்னா பிழை விட்டுக்கூடாது என்றால் எழுதி வைத்திருக்கேன். You say the words that can get me back in focus. When I was sick as a little kid, you keep me happy. There is no limit to the things you did. And there is no way I can pay you back, but my plan is to show you that I understand you are appreciated. அப்படின்னு அம்மாவை பார்த்து அவர் பாடும் பாடல் தான். அந்த பொருளை உணர்ந்த பிறகு எனக்கு புரிஞ்சிருச்சு. இந்த இடத்துல வந்து இசைக்கு மொழி இல்லை, இசைக்கு மொழி இல்லை, தேவையில்லை என்று சொல்வதெல்லாம் கேட்க நல்லா தான் இருக்கு, சொல்வதற்கும் நல்லா தான் இருக்கிறது. நான் ஒரு பெரிய விமர்சகர் என்று காட்டிக் கொள்வதற்கும் அது நல்லா தான் இருக்கிறது. ஆனால் பாடலின் சொற்களை புரிந்து அந்த சூழலை நினைத்து கவிஞரின் உணர்வை இசை செழுமையுடன் நாம் உள்வாங்கும் பொழுது அதனால் ஏற்படும் தாக்கம் உண்மையானது, ஆழமானது. ஆகையால் தமிழில் எங்கும் பாடல்கள் இசைக்கப்பட வேண்டும். தமிழில் தான் அன்றும் பாடல்கள் இசை இசைக்கப்பட்டு இருக்கின்றது. தொடர்ந்து எனத்தை தரணியிலே முதல் இசையே தனி இசையே புதுமைப்பித்தன் அவர்களை பாடியிருக்கிறார். தமிழில் தான் இசை இசைக்கப்பட்டிருக்கிறது. சிலப்பதிகாரத்துக்கு உரை எழுதின அடியார்க்கு நல்லார் அவர்கள் அவர் எழுதியிருக்கிறார்கள். எழுத்தின் திறனையோ இன்சொல்லின் அழகையோ பொருளின் அழுத்தத்தையோ இசையின் செறிவையோ எதனை நினை எதனை நினைத்து எதனை வியந்து நான் உரை எழுதுவேன் அப்படின்ற படத்தோட அவர் சொல்றாரு. சிலப்பதிகாரம்னால அது ஒரு இசைங்கிறது நமக்கு தெரியும். இதுல தமிழ் பாடல்கள்ல வந்து அதோட சொற்றொடர்களையும் அந்த சொற்களின் இயல்பு பக்கத்துல பக்கத்துல வர அது அந்த இயல்பையும் அந்த படைப்பு கருவினையும் அந்த பண்ணின் பாங்கினையும் அனைத்தையும் நாம் உணர்ந்து இசையால் வரும் இன்பத்தையும் சேர்த்து நாம் வியக்க வேண்டும். அதை வியக்க வேண்டும் என்றால் தமிழில் பாடும் பாடல்களைத்தான் நாம் கேட்க வேண்டும். உங்களது உங்களுக்கு தாய்மொழியில், உங்களுக்கு புரிந்த மொழியில் இருக்கும் பாடல்களை தான் நாம் கேட்க வேண்டும். இதில் கூட ஒருத்தர் சொன்னார், வாட்ஸ்அப்பில் நீங்க செய்திகள் அனுப்பும் பொழுது கூட நீங்கள் தமிழில் எழுதுங்கள் அப்படின்னு. அது வந்து தமிழில் எழுதுங்கள்ங்கிறது வந்து தமிழை பரப்ப வேண்டும் என்பதற்காக அல்ல. தமிழில் எழுதுவதற்காக செயலி யாரோ செய்திருக்காங்க. பலரும் பயன்படுத்த பயன்படுத்த அந்த செயலி மெருகூட்டும் மெருகூட்டி கொண்டே போகும்.
புதியவர்களாக வருபவர்களும் தமிழில் புது புது செயலிகளை கண்டுபிடித்துக் கொண்டே வருவார்கள். ஏனென்றால் அதற்கு பயனாளர் பயனாளர்கள் உண்டு என்பதற்காக. தமிழ் சம சமுதாயம் எப்பொழுதுமே தமிழில் உருவாக்குபவர்களை ஆதரிக்கும் என்பதை நாம் காட்டினால்தான் தொடர்ந்து தமிழில் ஆக்கங்கள் வெளிவந்து கொண்டே இருக்கும். கண்டிப்பாக இன்று தமிழ் தடம் இங்கு ஒரு நிகழ்வை, அறிவு சார்ந்த நிகழ்வை இங்கு உருவாக்கி இருக்கிறது. இங்கு அனைவரும் ஆய்வு பற்றி பேச பேச வேண்டும் தொடர்ந்து. இன்று மூ-, இன்று மூன்றாவது ஆண்டு தான். இன்னும் பத்தாண்டு கழித்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு கான்ஃபரன்ஸே நடந்து ஒரு ரிசர்ச் பேப்பர்லாம் ப்ரெசென்ட் பண்ணுற அளவுக்கு வரும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அதை நோக்கி தான் நாம் இந்த சமூகம் பய சமூகம் பயணிக்க வேண்டும். அது பயணிக்க வேண்டும்னால் தமிழை நாம் போற்ற வேண்டும். தொடர்ந்து போற்றுவோம். அதற்கு தமிழ் தடம் செய்து கொண்டிருக்கும் இந்த சேவைக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு இங்கே வந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.